பெருந்தமிழே உன்னால் இருந்தேன் தம் என்றாலும் வேண்டும் நடந்து விழுந்த தேர்தலில் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் நேற்றைய தினம் பிரதமராக ஆகியிருக்கிறார் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் ஆசைகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் வேற கபடியும் கும்பிட்டுட்டாரு தமிழ்நாட்டில் வெற்றி எல்லாம் வாழ்த்துக்கள் தோல்வியற்றவர்களும் நிறைய ஓட்டு வாங்கியிருக்காங்க தம்பி சீமானும் நிறைய ஓட்டு வாங்கியிருக்காரு தம்பி அண்ணாமலையும் நிறைய ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க மக்கள் வந்து தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் எல்லாரும் எல்லாருக்கும் ஓட்டு போட்டிருக்காங்க வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்து தோல்வியற்றவர்களுக்கும் வாழ்த்துக்களே தெரியுது எல்லோரும் நல்லா ஓட்டு வாங்கியிருக்காங்க நல்லா ஓட்டு வாங்கியிருக்காங்க தமிழ்நாட்டு மக்கள் சார் நல்லா வளர்ந்து தான் ஓட்டு எல்லாருக்கும் போட்டிருக்காங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஒரு வருத்தம் தமிழ் மக்கள் மீது என்னென்னா அன்றைய தினம் இலங்கையிலே லட்சக்கணக்கான மக்களை கொன்று குவித்தவர்களும் வெற்றி பெற்று விட்டார்கள் என்ற வருத்தம் தான் எனக்கு அதனால தான் அவர்கள் மத்தியிலே ஆள முடியவில்லை அது அதில் அதே நேரத்திலே நரேந்திர மோடி அவர்கள் இலங்கை தமிழர்களுக்கு வீடு கட்டி கொடுத்தார் வெற்றி பெற்ற நரேந்திர மோடி அவர்களுக்கு ரெண்டு கோரிக்கை வைக்கிறேன் ஒன்று அன்று இந்திராந்தி கச்சத்தீவைக்கு தூக்கி கொடுத்துருத்தாங்க அந்த கச்சத்தீவை மீட்டு இந்த இது மீனவர்கள் மீன் பிடிக்க முடியலை படகுகள் அறுக்கப்பட்டது மீன்வடை அறுக்கப்பட்டது இதற்கெல்லாம் காரணம் கச்சத்தீவு தான் கச்சத்தீவு நம்மள்தான் மீன்கள் அங்கே அதிகமாக கிடைக்கிது ஆக கச்சத்தீவை மீட்டு நம்முடைய தமிழ்நாட்டோடு இணைக்கணும் அது ஒன்று ஈழத்திலேயே உள்ள தமிழர்களை சொ கொஞ்ச நெஞ்சம் இருக்கிற மக்களை பாதுகாக்க தமிழ் ஈழத்தை ஏற்படுத்த வேண்டும் இந்த இரண்டு கோரிக்கைகளையும் நம்முடைய பாரத பிரதமரிடம் வைக்கிறது மற்ற வேறு இருக்க விட வா செய்வாங்க பைய தானே செய்ய முடியும் இவ்வளவு வருஷமா அறுபது வருஷமா செய்தியை தேர்தல் நேரத்தில் அப்படிலாம் இல்லை எப்பொழுதும் பேசுகிறாங்க எப்பொழுதும் பேசுறாங்க எப்பொழுதும் பேசப்படுகிறது நான் எப்பொழுதும் அந்த கோரிக்கையை வச்சுக்கிட்டு தான் இருக்கேன் அறுபது வருஷமா விட்டுட்டோம் அறுபது வருஷமா ஆண்டவர்கள் செய்யவில்லையே இப்போ நானும் பேசப்படுகிறது அல்லவா அதுக்கு ஒரு பெருமைக்குரிய விஷயம் தானே ஆவணங்கள் கொடுக்கப்பட்டு அதெல்லாம் இல்லை சரியான ஆவணங்கள் தான் கொடுக்கப்பட்டு வேறு என்ன கேட்கணும் ரொம்ப மகிழ்ச்சி ஏன்னா இலங்கை தமிழர்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காரு நாட்டை மீட்டு கொடுக்கணும் அதனால மகிழ்ச்சி இருக்கட்டும் இருந்தா அதெல்லாம் சரியாக வந்துடுவாங்க சரியாக வந்துடும்

இலங்கை தமிழர்களை கொன்றது யார் ராணுவத்தை அனுப்புனது யாருங்க அது உங்களுக்கு தெரியும் நான் சொல்ல மாட்டேன் அது தமிழக மக்கள் முடிவு எடுத்தது ஒன்றை குறை இலங்கை தமிழர்களை கொன்றவர்களை ஆதரித்தது அர்த்தம் அவங்களுக்கு ஓட்டு போட்டாங்கன்னு வருத்தம் சில பேர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் அது யாருன்னு உங்களுக்கு தெரியும் வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கிறேன் தோல்வியுற்றவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் தான் எனக்கு இந்த ரெண்டே காரணம் தான் இலங்கையில் என் நம்ம சகோதரர் உங்களுக்கும் நீங்களும் தமிழர்கள் தானே நம்ம தமிழர்களை கொன்று குளித்தார்கள் அல்லவா அவர்களுக்கு வீடு கிடையாது வாசல் கிடையாது சொத்து கிடையாது சுகம் கிடையாது அவர்களுக்கு நம் உடன்பிறந்த தொப்புள் குடி உறவுடையவர்கள் அவர்களுக்கு பிறம் வீடு கட்டி கொடுத்துருக்காரு நாடு கிடைக்க வேண்டும்ங்க சீமான் கிட்ட கேட்டுக்கிட்டார் மோடி கிட்ட சொல்லுங்கன்னு அதைத்தான் கோரிக்கையாக வைத்து சீமானம் ஆமாம் சீமனையிட்ட சொன்னார் என்னை வந்து இங்கே பார்த்து சொன்னார் அவங்க கட்சிக்காரங்க வந்து சொன்னாங்க ஒரு தடவை பேட்டி எடுத்தாங்க அப்பொழுது நாடு கட்டி நாடு கட்டி வாங்கிட்டு கொடுங்க சாமி சொல்கிறேன் என்னட்டு அந்த சீமான் கட்சி தேர்தல் சொன்னார்கள் தேடி நான் சொல்கிறேன் என்ன பேட்டி எடுத்தாங்க சீமான் கட்சி ஒரு டிவி வச்சுருக்காங்க அவங்க டிவியில் நல்லா பிரதிபலிப்பு பிரதிபலிச்சிரு அது நான் வழங்கிய செங்கோல் நான் தான் உங்களுக்கு கொடுத்தேன் இந்த மாதிரி அரசியலமைப்பு புத்தக சட்ட புத்தகத்துக்கு வணக்கம் செலுத்தி நல்ல நல்லா தான் செஞ்சுருக்காரு சட்டத்தை மதிக்கிறாரு எல்லாம் வழங்க வழங்க வேண்டியது தானே ஜனாய் என்ன தெரியல எனக்கு எதை சொல்லிக்கு போறாங்க சொல்லத்தான் செய்வாங்க காமராஜு தோத்துட்டாரு தோத்தோன்னா காமராஜு போய் கேட்காங்க தலைவரையே நம்ம தோத்துட்டோம் என்ன தெரியுமா சொல்லு ஜப்பா ஜனநாயகம் இதுக்கு தான் நம்ம பாடுபட்டோன்னு சொல்லி பெருந்தலைவரையும் சொல்லியிருக்காங்க பெருந்தலைவரையும் என்னெல்லாமோ திட்டினாங்க ஒரு ஆட்சியில் இருந்தால் திட்டத்தான் திட்டத்திட்ட திண்டுக்கல்லு வைய வையக்கு அது எதையும் தாங்கும் எதையும் அவருக்கு இருக்கு ராமகிருஷ்ண சொல்லியிருக்காரு அப்படி விவேகானந்தரை கடைப்பிடிக்கிறவர் ராமகிருஷ்ண மடத்துக்கு போகிறார் ராமகிருஷ்ண மடத்தில் போய் தஞ்சிருக்கார் ராமகிருஷ்ண என்ன சொல்லியிருக்காரு எங்கு உனக்கு நிம்மதி இல்லையோ எங்கு உனக்கு எதிர்ப்புகள் அதிகமாக இருக்கோ அங்கு நீ தைரியமாக இருந்துக்காருங்க அதைத்தான் அவர் கடைபிடித்து வருகிறார் யோ நான் தான் சொல்லியிருந்தேன் யோ காமராஜே தோற்றுருக்காரு என்னையா இந்திரா காந்தி தோக்காதுதான் ஜவஹர்லால் நேரு குடும்பமே தோற்றுருக்கு யோ அதெல்லாம் அதெல்லாம் ராமராஜ் அதெல்லாம் தேகாச்சம் இப்போ நீங்க தோக்காம வெற்றி பெற்றா என்ன சொல்லுவீங்க அமுக்குன ஒன்று தாமரை விழுதுன்னு சொல்லுவீங்க சொல்லுவீங்கள தோத்தினார் சும்மா இருக்கையை தோத்துட்டாருங்க ஜெய்சிந்தா என்ன சொல்வீங்க அமுக்குன ஒன்று தாமரைக்கு ஓட்டு போட முடியுமா வச்சுட்டாருன்னு என்ன சொல்லுவாருங்க தோல்வி வெற்றி என்பது அது மக்கள் அழைக்கிற தீப்பு இது ஜனநாயக நாடு அதனால அதை பற்றி அவங்க எல்லாம் கவலைப்பட நான் சொல்ல பெருந்தளவு காமராஜை சொல்லிட்டார் அவரையே தோக்கடிச்சிருக்காங்க அவர் என்ன சொன்னார் இப்போதாப்பா நான் இதுக்குதான் நான் பாடுபட்டேன் அவர் தான் பெருந்தலைவர் யாரெல்லாம் கிடையாது அதிருப்தியும் நம்ம சொல்ல முடியாது இருநூத்தி நாற்பத்தி மூணு வாங்கியிருக்காங்க அறுபது வருஷம் ஆட்சியில் இருந்தவர்களே தொண்ணூற்றி ஒன்பது தான் வாங்கியிருக்காங்க பத்து வருஷம் இருந்தவங்க இருநூத்தி நாற்பத்தி மூணு அது பெருமை அல்லவா அவங்களே டபுள் மடங்கு வாங்கியிருக்காங்க அதை ஏன் நீங்கள் நீங்கள் போட மாட்டேங்க யோ எத்தனை ஆட்சியை கலைச்சிருக்காங்க தமிழ்நாட்டில் எத்தனை பேர் ஆட்சியை கலைச்சிருக்காங்க இது வந்து ஏதாச்சும் ஒரு ஆட்சியை கலைச்சிருக்காங்களா தெயில இல்ல அதை தமிழ்நாட்டில் எத்தனை தமிழ்நாட்டில் எத்தனை ஆட்சியை கலைச்சிருக்காங்க நீ சொன்னாலும் நீங்க சொன்னாலும் அதோட நம்ம ஆளா நம்ம புதிதாக பதவியேற்ற அமைச்சர்களுக்கும் வாழ்த்து கிடைத்தது ஒரு ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்களை வந்து ஜனாதிபதி ஆக்கிய பெருமை பாரதிய ஜனதாவுக்கு தான் அதே போல் அப்துல் கலாமை அப்துல் கலாமை ஜனாதிபதி ஆக்கி அவருக்கு பெருமறிப்பு கொடுத்தாரு அவருக்கு சமாதி வச்சு அதுக்கு பிரதமரே வந்து இருந்து அதையெல்லாம் அதை எவ்வளோ பெரிய பெருமை அதையெல்லாம் சொல்ல மாட்டீங்க அதெல்லாம் வந்து கூப்பிட்டுருப்பாங்க நல்லா சந்திப்பேன் இந்த கோரிக்கையை வைப்பேன் தமிழர்களுக்காக நான் கோரிக்கை வச்சு தனி நாடு கேட்பேன் கேட்பேன் எப்போன்னு சொல்ல முடியாது எப்போ வாங்கிப்பா ஆமாம் போவேன் போவேன் போகலாம் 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 இப்போ எனக்கு கண்ணாபிரிதம் பண்ண போகிற முடிஞ்சு போவேன் பார்த்து என்ன என்ன மாடி இப்படி மடக்கி மடக்கி கேள்வியாக நான் என்ன போய் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனேன்னா இறங்கி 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 எங்கே போனேன் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனேன்னா எங்கேயாவது நான் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனேன்னா நீங்கள் எத்தனை டீ பார்த்துக்கீங்களா ஆசீர்வாதம் வழங்குனேன் அவ்வளோதான் ஏன்னா காசி விஸ்வநாதர் கோயிலை மீட்டு காசி அவர் சிவபெருமான் மேலே பக்தியாக இருக்கார் தியானம் பண்ணுறாரு விபூதி அணுகிறார் ஆமாம் கடவுளில்லேன்னு அவர் சொல்லலையே விபூதி பூசுறாரு குங்குமம் வைக்கிறாரு எல்லா நாடுகளையும் ஆதரிக்கிறார் சவுதி அரேபியா போகிறாரு எல்லா மதத்தையும் மதிக்கிறாரு இந்த ஏதாச்சும் ஒரு பிரதம் ராமகிருஷ்ண மடத்துல போய் தரையில் படுத்திருக்காங்க போய் தரையில் படிச்சிருக்காரு துரசி தீர்த்தத்தை பிடிச்சிருக்கிறந்துருக்காரு விவேகானந்தா த அந்த மண்டபத்தில் போய் தரையில் படுத்துக்கிறதாரும் தியானம் பண்ணியிருக்காரு யாரும் அதை செஞ்சது தியானம் பண்ணாப்புல பண்ணணும்ல ஐயா என்ன காப்பாற்றுவாரு யோ தோல்வி வெற்றி வந்து பெருந்தடவையே கா தோற்று அது என்ன ஆடையம் ஆய்யோ அந்த பையன் வந்து நோண்டி நோண்டி நுங்கறு எனக்கு ஒரு மாமியார் மாதிரி என்ன டிவி அதை பேசலையா கூட்டணி வைக்காம போயிட்டாங்க கூட்டணி வச்சிருக்கலாம் கூட்டணி வச்சிருக்கலாம்ல ரொம்ப கேவலமா பேசுறது பேசக்கூடாது எவ்வளவு இனாமக்கான எவ்வளோ தூரம் கூட்டணியை வச்சு அதை தொட்டேன் வாங்க எவ்வளோ தூரம் அவர் கட்டமைச்சு இப்போ சீமானு எவ்வளோ கட்டமைச்சி ஓட்டு எவ்வளோ வாங்கியிருக்கோம் அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு அண்ணா கட்டமைப்பு நல்லா இருந்திருக்கும் அது செய்யலை அது தவிரிட்டேன் இல்லை நல்லா ஓட்டு வாங்கியிருக்காரு நல்ல பேசாமல் இருக்க முடியுமா இவங்களும் தான் பேசுகிறாங்க யாரும் தான் பேசலை எல்லாரும்தான் பேசுகிறாங்க ஈரத்தமிழர்களுக்காக என்னைக்கு இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவு கொடுத்தா கொடுப்பேன் அவளுக்கு வந்து பார்க்குறாரு கொடுக்குறாரு ரெண்டு மூணு தடவை ரெண்டு தடவை வந்து சந்திச்சுருக்காரு இலங்கை வந்து சிங்களம் கொண்டுருவாங்க ஆமா ஆமா நான் தனி ஈழம் கேட்கிறேன் தனி தனி தமிழ் ஈழம் கேட்டுக்கிட்டு இருக்கேன் போனாலும் அங்கே உள்ள ஆட்சி இருக்காங்க நட்புறவு நட்புறவு நல்லாவே இருந்தாலும் அங்கே உள்ள தீங்கள இருக்காங்க ஆமாம் அதெல்லாம் நடக்குது அதெல்லாம் பழைய சாப்பு நான் செய்யலை நான் கரெக்டாக செஞ்சுக்கிட்டு அவங்க காலத்தில் அவங்க காலத்தில் நிறுத்திட்டாங்க நான் இந்த கட்லையெல்லாம் ஒழுங்காக நடக்குது மண்டகப்படிக்கும் நல்லா நடக்குது இன்னொன்று குரு பூஜை அன்றைக்கி வெள்ளி தேர் இங்கே வந்துச்சு அதெல்லாம் நல்லா நடக்கும் மண்டகப்படிலாம் மாதம் ஒரு மாதம் எழுபத்தி எழுபதாயிரம் ரூபா கட்டுவேணும் தாயிரத்தை மண்டபப்படி அதெல்லாம் நடக்குது யார் விமர்சிக்கா அதெல்லாம் பொதுமக்கள்லாம் ஒன்று கேள்வி இது மசோதா Alhamdulillah. Terima kasih. Terima kasih.